ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஹிப்பி நூடுல்ஸ் செய்ய போகிறோம். அதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து எண்ணெய் போட போகிறோம். இப்போ நல்லா தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம நூடுல்ஸ் போட்டுடலாம்.
நீ போட்டு பார்த்து போடணும்.
நூடுல்ஸை போட்டோம். நல்லா கலக்கிக்கலாம். இப்போ அந்த நூடுல்ஸ் அந்த தண்ணிக்குள்ளே டிப் ஆகிற வரைக்கும் கலக்கணும். இப்போ டேஸ்ட் மேக்கர் ஆட் பண்ணிக்கலாம். போடு. இப்போ டேஸ்ட் மேக்கர் போட்டாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கம கமன்னு வாசம் தூக்குது. இப்போ நம்ம இதை 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணி வேக விட்டுறலாம்.
2 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தூக்கி வச்சு பார்க்க போகிறோம்.
இப்போ 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அதை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல. இப்போ
ஹிப்பி நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு.
நம்ம கம கமன்னு வாசனை தூக்குது.
கலக்கிடலாமா?
நல்லா டேஸ்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கலக்கிக்கலாம்.
இப்போ நூடுல்ஸ் ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு.
இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அர்ஜுன் டேஸ்ட் தர போகிறோம். பார்த்துடா சாப்பிட போகிறோம்.
பண்ணி
நாங்கள் பண்ண ஹிப்பி நூடுல்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அது நான் அர்ஜுனுக்கு ஊட்டி விட போகிறேன்.
சூடா ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட போலாம்.
Super. Thank you, thank you.